அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தள்ளாடும் அயன்டோம், தடுமாறும் இஸ்ரேல், நெருங்கும் பேரழிவால் யூதர்களுக்கு ஏற்பட்டுள்ள பேரச்சம். இஸ்ரேல் ஈரான் இடையான மோதல் கடந்த ஒரு வாரமாகவே தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இத்தனை காலம் உலகம் முழுவதும் இஸ்ரேலினுடைய அயன்டோமை யாராலும் மிஞ்சவே முடியாது என சொல்லப்பட்டு வந்த நிலையில் இஸ்ரேலின் அயன்டோம்களை சுக்குநூறாக்கி அதை தாண்டி ஈரானிய ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை தாக்கி வருகின்றது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை எந்த ஒரு ஏவுகணையாலும் முறியடிக்க முடியாது என இஸ்ரேல், அமெரிக்கா உலகம் முழுவதும் நிலைப்படுத்தி வருகின்ற பிம்பம் தற்போது உடைந்து வருகின்றது. ஆனால் கடந்த ஒரு வார காலமாகவே அயன்டோம் இதுவரை இல்லாத வகையில் பாதிக்கப்பட்டுள்ளது. மோதல் 8வது நாளாக நீடிப்பதால் அதன் செயல்திறன் மற்றும் அதன் நீண்ட மோதலை தாக்குப்பிடிக்குமா என்ற கேள்விகள் இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெருமளவில் எழுந்துள்ளது. நேற்றைய தினம் தெற்கு இஸ்ரேலில் உள்ள சுரக்கா மருத்துவமனை உட்பட 4 இடங்களில் பாரிய தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய மொசாட் தலைமையகம், இஸ்ரேலுடைய நெசட் கட்டடம் போன்ற மிக முக்கியமான பகுதிகளும் தாக்குதலுக்குள்ளானது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பொருத்தப்பட்ட மிக முக்கியமான பகுதிகள் எவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது என்பது இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் பல ஏவுகணைகள் இஸ்ரேல் வான் பாதுகாப்பை மீறி செல்லும் காட்சிகளும் இணையத்தில் வெளியானது. இது தொடர்பில் இஸ்ரேல் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு மன்றத்தின் தலைவரான ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அவிவி பிரபல ஊடகத்திற்கு அளித்த நேர்காணலில், அயன்டோம் அழுத்தத்தில் இருக்கின்றது, அது உண்மைதான். ஆனால் அதன் செயல்திறனில் மிக பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்பில் அயன்டோம் மட்டுமில்லை, குறிப்பாக நீண்ட தூரத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் RO3 அமைப்பு மூலம் இடைமறிக்கப்படுகின்றன. சேட்டலைட் மூலம் இயங்கும் இது 90% மேல் துல்லியமானதாக இருக்கின்றது. நாம் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அமைப்பும் முழு பாதுகாப்பானதாக இருக்காது. 100% பாதுகாப்பை எட்டுவது கிட்டத்தட்ட முடியாத காரியம். ஒரு ஏவுகணை வந்தாலும் உடனடியாக இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பு இயங்கும். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் பதுங்கு குழிகளுக்கு செல்ல வேண்டும் என்றார். ஒருவேளை ஈரானின் தாக்குதல்களினால் அயன்டோம் பாதிப்படைந்தால் இஸ்ரேலின் நிலை மிகப்பெரிய சிக்கலுக்கும் பேரழிவுக்கும் உள்ளாகும் என போரியல் நிபுணர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலுடனான போரில் மிகவும் குறைந்த அளவிலான பலத்தையே இதுவரை செலுத்தியிருப்பதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரான் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஈரானின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் கைஃபா நகரம் மிகப்பெரிய அளவில் சிதைக்கப்பட்டுள்ளது.
இந்த சூழலில் இஸ்ரேலுடனான போரில் குறைந்தளவிலான பலத்தையே நாம் செலுத்தி வருவதாக ஈரான் புரட்சிகர காவலர் படையின் மூத்த தளபதி மொசோன் ரேசை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மொசன் ரேசை கூறுகையில், இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் இராணுவ திறனில் 30% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோதலில் ஈரானின் மொத்த திறனில் வெறும் 5% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னமும் பயன்படுத்தவில்லை. கடற்படை, எங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. இதேவேளை தேவைப்பட்டால் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் தங்கள் நாட்டின் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடரும் நிலையில் அமெரிக்காவுடன் எந்தவொரு பேச்சுவார்த்தையும் நடத்த முடியாதென ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறுகையில், அமெரிக்கர்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு தீவிரமாக அழைப்பு விடுக்கும் செய்திகளை பலமுறை அனுப்பி வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் நிற்காதவரை ராயதந்திரம் மற்றும் உரையாடலுக்கு இடமில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். இஸ்ரேலுக்கு எதிரான நமது எதிர்வினைக்கும் பின்னர் இதுபோன்ற நாடுகள் ஆக்கிரமிப்பில் இருந்து தங்களை தூர விலக்கிக் கொள்ளும் என்று நான் நினைப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினமும் இஸ்ரேல் முழுவதும் முக்கிய நகரங்கள் மீது ஈரான் பாரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலில் மிகப்பெரிய அளவு சேதங்கள் டெல் அவிவ், கைஃபா நகரை கடந்து ஜெருசலேம் நகரிலும் தற்போது ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் எச்சரிக்கைகள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் விடுக்கப்பட்டதாகவும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக தங்குமிடங்களிலும் பங்கர்களிலும் பதுங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் ஈரானிய ஏவுகணைகள் ஹைஃபா மற்றும் ஜெருசலேமில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதலுக்கு ஈரானிலிருந்து சுமார் 25 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக கூறப்படுகின்றது. கைஃபா மற்றும் பீர்ஷபாவில் உள்ள முக்கிய இலக்குகளை ஏவுகணைகள் தாக்கியுள்ளதாகவும் கூறப்பட்டது. சமீபத்திய தாக்குதலில் பலர் காயமடைந்திருப்பதுடன் மேலும் சிலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ், கைஃபா நகரங்களை தாண்டி ஜெருசலேம் உட்பட பல்வேறுபட்ட நகரங்களையும் ஈரான் இலக்கு வைத்து தாக்குவதால் வரும் நாட்களில் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய மரண அபாயத்தை எதிர்கொள்ளும் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி உயிரிழப்பு. லெபனானில் உள்ள ஷப்ரா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் லிட்டானி துறை மூத்த தளபதி கொல்லப்பட்டார். நேற்று அதிகாலை தெற்கு லெபனானில் உள்ள ஷப்ரா பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் முகமது கட்டார் அல் குஷைனி என்ற தளபதியே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலை இஸ்ரேலிய விமானப்படையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதல்களின் போது அல் குசைனி நாகரியா, ஹைஃபா மற்றும் பிற நகரங்களை நோக்கி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலியையும் இஸ்ரேல் விமானப்படை வெளியிட்டுள்ளது.
ஈரானுக்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய உதவும் சீனா மற்றும் துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் இஸ்ரேல் போர் இரண்டாவது வாரத்தில் கால் வைத்துள்ள சூழ்நிலையில் ஈரானின் இஸ்லாமிக் புரட்சிகர காவலர் படைக்கு இரட்டை பயன்பாட்டு தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுத திட்டங்களுக்கு இயந்திரங்களை வழங்கியதற்காக சீனா, ஹாங்காங், துருக்கி, சிங்கப்பூர் நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க பொருளாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மிக முக்கியமான சீன துருக்கி நிறுவனங்கள் கப்பல்களில் அனுப்பப்பட்ட உயர் தொழில்நுட்ப உபகரணங்களை மறைக்க பல முன்னணி நிறுவனங்கள் தவறான கப்பல் ஆவணங்களை பயன்படுத்தியதாக கூறியுள்ளது. பனாமா கொடியேந்திய புல்கேர் கப்பலை ஹாங்காங் நாட்டை சேர்ந்த ஜினிகோ ஷிப்பிங் கமிட்டட் இயக்கியது. இந்த கப்பல் சர்வதேச தடைகள் விதிக்கப்பட்டுள்ள ஈரான் நிறுவனங்களுக்கு அனுமதியின்றி தொழில்நுட்ப பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. சிங்கப்பூரின் we shipping private limited, சீனாவின் ஷெனாங் ஷிப்பிங் கோ லிமிடெட் ஆகியன இந்த சரக்குகளை ஒழுங்கமைத்துடன் இறுதி வாடிக்கையாளர்களை மறைக்கும் வகையில் ஆவணங்களை திருத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் துருக்கியின் முக்கிய நிறுவனங்களும் கடைசி வரை பெறுநரை மறைக்க முயற்சித்ததுடன் சீன நாட்டு கப்பல் மேலதிகாரி போல் போலியான முகவர்களை சமர்ப்பித்து ஈரானுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் ஆயுத திட்டங்களை ஆதரிக்கும் எந்த முயற்சியும் பொறுப்பேற்க செய்யப்படும் என கண்டனம் வெளியிட்டுள்ள அமெரிக்கா இந்த பொருளாதார தடைகளை விதித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியை இஸ்ரேல் குறிவைப்பதற்கு எதிராக ஈராக்கின் சியா பிரிவின் மதகுரு அயதுல் அல் ஷில்தானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் போர் முழு பிராந்தியத்தையும் குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அயதுல்லா அல் ஷிஸ்தானி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானின் உச்ச மத தலைவரையும் அரசியல் தலைவரையும் குறிவைப்பது பிராந்தியத்தில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இது பரவலான குழப்பங்களையும் தூண்டக்கூடும். இது பிராந்திய மக்களின் துன்பத்தை அதிகரித்து அனைவரின் நலன்களுக்கும் கடுமையான தீங்கு விளைவிக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் இந்த அநீதியான போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு அமைதியான தீர்வை காண அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதாக அல் சிஸ்தானி வலியுறுத்தியுள்ளார். ஈராக்கில் உள்ள கோடிக்கணக்கான சியா முஸ்லிம்களுக்கான மிக உயர்ந்த மத தலைவராக அயதுல்லா அல் சிஸ்தானி உள்ளார். ஈராக்கில் உள்ள பெரும்பகுதி மக்களை அணிதிரட்டும் அதிகாரம் அவருக்கு உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு நாடுகளும் தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஈரான் மற்றும் இஸ்ரேல் பயணிகள் விமானம் உள்ளிட்ட அனைத்து வான்வழி பயணங்களுக்கும் தடை விதித்து தங்கள் வான்வழிகளை முழுமையாக மூடியுள்ளார்கள்.
இந்நிலையில் இரு நாடுகளிலும் உள்ள இந்தியர்களை மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்காக இந்திய அரசு ஆபரேஷன் சிந்து எனும் பெயரில் புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இந்தியர்களை மீட்டு அழைத்துச் செல்ல 3 சிறப்பு விமானங்கள் ஏற்பாடு செய்து இயக்கப்படவுள்ள நிலையில் அவை புறப்படுவதற்காக மட்டும் ஈரான் அதன் வான்வெளியை மீண்டும் அனுமதி திறந்து வழங்கியுள்ளது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் மசாத் நகரத்தில் இருந்து அந்நாட்டினுடைய மாகாண நிறுவனத்துக்கு சொந்தமான விமானங்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து இந்தியர்களுடன் புறப்படும் முதல் விமானம் நேற்றைய தினம் மாலை தலைநகர் டெல்லியில் தரையிறங்கும் என கூறப்பட்டது. இதுகுறித்து ஈரான் தூதரகத்தின் உயரதிகாரி தெரிவிக்கையில், நாங்கள் இந்தியர்களையும் எங்களுடைய மக்களாகவே கருதுகின்றோம். ஈரானின் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியர்கள் பாதுகாப்பாக வெளியேறுவதற்காக நாங்கள் எங்களது வான்வெளியை மீண்டும் திறக்கின்றோம். சுமார் 1000 இந்தியர்கள் டெஹ்ரானிலிருந்து ஹோம் நகருக்கும் அங்கிருந்து மாஷாத் நகரத்துக்கும் அழைத்துச் செல்லப்பட்டு 3 சிறப்பு விமானங்கள் மூலம் டெல்லிக்கு அனுப்பப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை நடத்தி மிக பெரும் பிராந்திய பேரழிவை ஏற்படுத்த முயல்வதாக ரஷ்ய அதிபர் புடின் பரபரப்பான அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்ட நேர்காணலில் ஈரான் வேண்டுமென்று ஆத்திரமூட்டப்பட்டு போர் நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இதற்கு முழுமையாக இஸ்ரேலின் நடவடிக்கைகளே காரணம் எனவும் ஈரானின் அணுசக்தி தளங்களை பற்றி பேசுகையில் நிலைமை கவலை அளிக்கின்றது. ஈரானுக்கு ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவதற்கு அனுமதி உள்ளது. அவர்கள் அதை பல தடவை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை சுற்றியுள்ள முன்னேற்றங்கள் குறித்து தான் குறிப்பாக கவலைப்படுவதாகவும் இஸ்ரேல் அமெரிக்கா நடத்தும் கூட்டு தாக்குதல்கள் இந்த பிராந்தியம் முழுவதையும் பேரழிவுக்கு உட்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த போரில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக நேரடியாக ஈடுபட்டால் அது நினைத்து பார்க்க முடியாத பேரழிவுகளை ஏற்படுத்தும் என்றும் அது ஒரு மூன்றாம் உலக போரை கூட ஏற்படுத்தலாம் என ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.